வணக்கம் நண்பர்களே. மே மாதம் அன்னையின் வணக்க மாதத்தை எப்படி நாம் வரவேற்றோம் என்பதை பார்க்கலாம். காலையில் எந்திரிச்ச உடனே ஒரு சின்னதாக ஒரு கோலம் போட்டு நம்முடைய முறைவாசலை தொடங்கி அன்னையின் வணக்க மாதத்தை தொடங்கியாச்சு. மாதாவோட பீடத்தை நல்லா அலங்கரித்து, மலர்களால் அன்னையை அலங்கரித்து, விளக்குகளை பொருத்தி, வீட்டில் பூத்த ரோஜா பூவை மாதாக்கு முதல் நாள் காணிக்கையாக வச்சாச்சு. இந்த மாதம் முழுக்க அன்னைக்கு மலர்கள் சமர்ப்பிப்பது ஒரு விசேஷங்க. நம்முடைய பாரம்பரியமும் அதுதான். அடுத்து அன்னைக்கு தூபத்தால் நம்ம வணக்கம் செலுத்திக்கலாம். இந்த 30 நாட்களும் மாதாவோட பீடத்தை நம்ம அலங்கரித்து வைக்கலாம். இந்த மே மாதம் நம்ம கத்தோலிக்க திருச்சபையில் பாரம்பரியமாக பின்பற்றி வருகிற ஒரு வழிபாடுங்க. இன்னைக்கு தொழிலாளர்கள் தினம். தொழிலாளர்களின் பாதுகாவலரான புனித சூசையப்பரோட திருநாளும் கூட. சூசையப்பருக்கு ஸ்பெஷலாக ப்ரேயர் பண்ணியாச்சு. புனித சூசையப்பரே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். வீட்டில் சிம்பிளாக ஒரு ப்ரேயரை பண்ணி முடிச்சாச்சு. உங்கள் எல்லாருக்காகவும் நான் ப்ரேயர் பண்ணிக்கிட்டேன். கடவுளுடைய ஆசீர்வாதமும் மாதாவுடைய பரிந்துரையும் நம்ம குடும்பத்துக்கு கண்டிப்பாக வேணுங்க. வீட்டில் அழகான வழிபாடை முடிச்சுட்டு நான் கோவிலுக்கு கிளம்பிட்டேன். கோவிலில் போயிட்டு பூசை பார்த்துட்டு சூசையப்பரோட சப்பரம் கொண்டு வந்தாங்க. சப்பரத்துக்கு வணக்கம் செலுத்திட்டு அடுத்து தேவ மாதாக்கும் சப்பரம் கொண்டு வந்தாங்க. மாதாவோட வணக்க மாதம் இல்லையா? இந்த 30 நாட்களும் கோவில்களில் திருவிழா கோலம் தாங்க. 30 நாட்களும் ஒரு வேண்டுதல் வச்சு கண்டிப்பாக அன்னையிடம் பிரார்த்திங்க. கண்டிப்பாக அந்த வேண்டுதல் நடக்கும். எல்லாருக்கும் கடவுளுடைய ஆசீர்வாதம் கிடைக்கட்டும். எல்லாரும் நல்லா இருப்போம், நல்லாவே இருப்போம். மரியே வாழ்க.